அடுத்த முறை. ஆமாம், இது வந்து வெறும் பையன்னு சொல்லக்கூடாது. திருமுறை கொண்டு போகிறதுக்கு நம்ம என்ன சந்தை செலவு பண்றதுக்காக கொடுக்குறோம், அப்படியெல்லாம் கிடையாது. திருமுறை கொண்டு போறதுக்கு பெரிய செல்வத்தை தூக்கிட்டு போகக்கூடியது இந்த பையில தான்.
இந்த பை தான்.
பாரு, சரியா நல்லா எவ்வளவு பெரிய புத்தகமா இருந்தாலும் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
நல்லா நல்லா இருக்கும்.
ஆமா.
தண்ணி பாட்டில் இது எல்லாம் வச்சுக்கலாம்.
ஏங்க நம்ம பிளைனா கொடுத்தீங்கன்னா நான் பிரிண்டிங் கூட ரெண்டு பக்கம் அடிச்சு கொடுத்துருக்கலாம் இல்லைங்க.
அது ப்ளைனா தாங்க பார்த்தோம். துணி வந்து கரெக்டா சிக்க மாட்டேங்குதுங்க.
இதுதான் துணி வந்து இந்த மாதிரி ட்ரில் கிளாத் கிடைக்க மாட்டேங்குதா?
இல்ல அப்புறம் காவி கலரா மட்டும்தாங்க கிடைக்குது. அப்புறம் காவி வேண்டான்ட்டு
ஆமா, காவி. ஆமா, எங்கிட்ட காவி இருக்குதுங்க, காவி கலர் இருக்குது.
இல்லைன்னா
காவி இல்லைன்னா நாம வேற கலர் போடலாங்க, ப்ளூ கலர் அந்த மாதிரி. நீங்க ஒரு முறை ப்ளூ கலர் போட்டு கொடுத்தீங்க, நான் பிரிண்ட் அடிச்சு கொடுத்தேன்.
ஆமா, இப்ப அந்த கிளாத் இல்லையாமாங்க.
அதான்.
சீனியர்ட்ட சொல்லி வச்சிருந்தேன், எப்பவே சொல்லணும்.
சரி சரிங்க. நம்ம வேணா காடை எங்கேயாச்சும் கிடச்சிதுன்னா தைக்கிறத நீங்கள் தைச்சு கொடுத்துருவீங்களா?
ஆ ஆ தச்சுக்கலாங்க.
அப்படிங்களா?
ம்.
சரி பார்க்கலாம். காடை ஏதாவது கிடச்சதுன்னா நாங்கள் பிரிண்ட் அடிச்சு கொடுக்குறோம். காவி இல்லாமல் மற்ற கலர் எதாக இருந்தாலும் சரி, எல்லோ, ப்ளூ இந்த மாதிரி.
ஆமாங்க. ம்.
துணி நல்லா தான் இருக்குது. ஜிப்பெல்லாம் போட்டு எத்தனை ஜிப்பு இருக்குது? 2 ஜிப்பு இருக்குது. நல்லா
நல்லா அகலமாக உங்களுக்கு வாசல் தண்ணி பாட்டில்.
அது செல்போன் வைக்கிறதுக்கெல்லாம் பேக் இருக்குது.
திருநீர் பை,
இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி போட்டாச்சு. செல்போன் வைக்கிறதுக்கு, காசு பணம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு.
திருநீர் பை, திருநீர் பை வைக்கிறது, பொறுத்தால வைக்கிறது.
ஆமாம், திருநீர் பை வைக்கிறதுக்கு இங்கே வேற ஒன்று இருக்குது. அப்படிங்க பெரிய அறையா இருக்குது, பரவாயில்லைங்களே.
பணம் பணம் வைக்கிறதுக்கு தான் சீக்ரெட் லாக் இல்லை.
வகுப்புக்கு போகிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு.
இப்ப யாத்திரைக்கு ஐயா, இப்ப யாத்திரைக்கு எடுத்துட்டு வரதுக்கு
ஆமாம், யாத்திரைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கு. சார். இதே மாதிரி எல்லாரும் வாங்குறேன்னா 5 5 பதிகம் மனப்பாடம் பண்ணுங்க சீக்கிரமா. நல்லா இருக்கு. கொடுத்துடலாங்களாங்கய்யா?
கொடுத்துலாம்.
என்னங்க நீங்கள் பேர் படிங்க.
முருகன்.
5 திருப்பதியங்கள் பாடி ஒப்புவித்தவர்கள் வந்து முதல்ல சிவ ரேகா அம்மா.
அப் அப்படி அங்கிருந்து வாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் நிறைய பதிகம் படிக்கணும் நீங்க.
போதும் போதும். அப்படியே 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 அப்படி திரும்பி வாங்க. ஆ ஆ
அடுத்தது ருக்மணி அம்மா.
நீதான் சாமி காரணம்.
அப்படியே அந்த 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 போதும்.
சிவ ருக்மணி அம்மா, ரொம்ப மகிழ்ச்சி.
பார்க்கலாம், அம்மா ஜெயிப்பாங்களா மகன் ஜெயிப்பானான்னு பார்க்கலாம். ஏய், நீ ஒரு பதிகம் அதிகமாக படிச்சிடணும் எப்பவுமே. அவங்க 5 பதிகம்னா நீ 6, சரியா?
ஒரு பதிவு சேர்த்து படிச்சுக்கா. ஒரு பதிவு சேர்த்து படிச்சுக்கா.
10 பதிகம் படிச்சா நீ 11.
அடுத்தது.
அடுத்தது அண்ணாமலை. அண்ணாமலை வேலை இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா வகுப்புக்கெல்லாம் கவுண்ட் படியெல்லாம் வராரு, பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டம்மா வரலீங்களா?
ஐயா வரக்கூடாது.
அவங்களும் படிக்கிறாங்களா?
இல்லை, அவங்க சபைக்கு பணி செய்ய வந்துக்கிறாங்க.
சரி சரி சரி.
இட்லி படிச்சுட்டு இருக்காங்க.
மனப்பாடம் பண்ணுறதில்ல, நான் வந்து
இல்லை, மனப்பாடம் ஒரு 6 பதிகம் கூட மனப்பாடம் பண்ணி.
அண்ணாமலை. நாவரசு, திருநாவுக்கரசு 5 பதிகம் மனப்பாடம் பண்ணிருச்சு. பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி. அக்கா எங்க? திலகவதி பேரையே காணா.
வரக்கூடாதுங்கய்யா.
அப்படிங்களா? ஆனால் படிச்சிருக்கிறாங்களா? முருகன் ஐயா பாருங்க, 3 பேரும் ஒரு குடும்பத்துல 4 பேருமே படிச்சிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. முருகன் ஐயா. அப்புறம் சிவ சத்யா அம்மா. 6 சத்யா அம்மா. ரொம்ப மகிழ்ச்சி. பாப்பா பேர் இருக்குங்களா?
ஐயா, இன்னும் பாப்பா வரலைங்க.
வரலையா? தம்பி தம்பி படி 2 தான் படிச்சிருக்காங்க.
தம்பி ரெண்டு சொல்லியிருக்காருங்கய்யா.
சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி. விஷ்ணு 6 பதிகம் படிக்கணும் நீங்க, அப்புறம் 11 பதிகம் படிக்கணும். ஒவ்வொரு பதிகம் அதிகமா.
கூப்பிட்டாரு.
விஷ்ணு, கௌசல்யா, அம்மா வாக்கு.
ம், பார்த்து பார்த்து.
ஜெய அவரு ஜெய ஜெய ஜெயராஜ் ஐயா, நீங்க எத்தனை பதிகம் படிச்சிருக்கிறீங்க?
ஐயா அடியேங்கய்யா. ஐயா அடியனுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
பாடுறா
அவங்க பாடினா நம்ம கேட்டுக்கலாம். அவங்க பாடினா நம்ம கேட்டுக்கலாங்க.
ஒளியரசு ஐயா கூட எல்லா யாத்திரையும் போயிட்டு இருக்காரு ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா. ஐயா வெற்றி ஐயா பேரு அதான் கடைசியா இருக்கு. வெற்றி ஐயா 9 பேர் தான், 10 பையன் இருக்கு.
வரல.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. சரி ரைட்டு, அதிகம் வகுப்புகளுக்கு போடுறதுக்கு ஐயா வேற யாராவது?